சமீபத்தில் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடிங்கய்யா, jharkhand மாநிலத்தில் ராஜ்புரா அப்படின்னு ஒரு நகராட்சி, அதுல 30 வருஷமா துப்புரவு பணியாளரா சுமித்ரா தேவின்னு ஒரு அம்மா வேலை பார்த்தாங்க. துப்புரவு பணியாளரா ரொம்ப சிறப்பா வேலை பார்த்தாங்க. ஒரு நாள் கூட லீவ் எடுக்காம, தாமதமாக வராம, ரொம்ப உள்ளார்ந்த அன்போட அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு சின்ன பிரிவு உபச்சாகர கூட்டம் நடத்துறாங்க அந்த நகராட்சியில் உள்ள எல்லாருமே. ஒரு சின்ன மீட்டிங். அந்த மீட்டிங்ல கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க. மீட்டிங் தொடங்குற நேரத்துல திடீர்னு பீகார் மாநிலத்தில் இருக்கிற ஒரு மாவட்ட ஆட்சியாளர் திடீர்னு வந்து சேர்றார். என்னடா இந்த மீட்டிங்க்கு collector வர்றாரு அப்படின்னு எல்லாம் பதட்டமாகறாங்க. அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறார். கொஞ்ச நேரத்துல அந்த ஏரியால ரொம்ப பிரபலமா இருக்கிற ஒரு மருத்துவர் வர்றாரு, ஒரு ரயில்வே இன்ஜினியர் வேற வர்றார். சரி, பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்திருக்கிறாங்கன்ட்டு விழா நடக்குது. அந்த கலெக்டரை கூப்பிட்டு பேச கூப்பிடுறாங்க. ஐயா நீங்க ஏதாவது பேசுறீங்களா அப்படின்னு. collector நான் பேசணும், அதுக்கு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு பேச வந்த collector சொல்லுகிறார், இந்த sumithra devi அம்மாவை உங்களுக்கு நகராட்சி பணியாளராக மட்டும்தான் தெரியும். ஆனால் அவங்க இளம் வயதிலேயே கணவனை இழந்து இந்த வேலையை கடினமாக செய்து கொண்டு தன் 3 மகன்களை படிக்க வைத்தார். அதில் ஒரு மகன் இன்ஜினியராக இருக்கிறார், ஒரு மகன் டாக்டராக இருக்கிறார், ஒரு மகன் கலெக்டராக இருந்து உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். அதுல அந்த collector இன்னொன்னு பதிவு செய்தார். இதுல எங்க அம்மாவை பத்தி நாங்க பெருமை அடைகிற விஷயம் என்ன தெரியுமா? நாங்க 3 பேருமே மிக உயர்ந்த நிலைமைக்கு வந்துட்டோம். அப்ப எங்க அம்மா கிட்ட சொன்னோம், இந்த வேலையை இனிமே நீ பார்க்க வேண்டாமா, வீட்டுல உட்காந்து ராணி மாதிரி இரு, நாங்க சம்பாதிச்சு போடுறோம்ல. அப்ப என் தாய் சொன்னா, இல்லடா, நாம கஷ்டப்பட்ட போது இந்த வேலை தான் நமக்கு சோறு போட்டது, இதை நான் கடைசி வரைக்கும் செய்வேன். நாங்க அந்த அர்ப்பணிப்பு உணர்வு தான் யான் கடமையில் சரியாக இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது என்று அந்த collector பதிவு செய்தார் என்றால், ராஜ்குமார் சார் ஒரு வார்த்தை சொன்னார், அப்பா என்பவர் திரி மாதிரி, அம்மா என்பவர் மெழுகு மாதிரி. திரி தன்னையே எரித்து காணாமல் போய்விடும், மெழுகு அப்படியே கிடைக்கும். அப்படித்தான் இங்கே ஒரு திரி தான் எரிந்து காணாமல் போய்விட்டது. ஆனால் அந்த மெழுகு திரியே இல்லாமல் தன்னை உருக்கி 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 3 பிள்ளைகளை சிலைகளாக உருவாக்கி இருக்கிற.